வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நிறைய பேர் கொள்ள நாளாக கனவு கண்டு இருந்த வண்டி, இப்படி ஒரு வண்டி திரும்ப வந்துடாதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்த வண்டி தான் இந்த டாடா ஏஸில் டப் ஆயில் இல்லாத வண்டி. இந்த Tata Ace diesel gold plus இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டப் ஆயில் இல்லை. டப் ஆயில்னா என்ன? நம்ம புகையை வடிகட்டுறதுக்காக என்ன செஞ்சாங்க, ஒரு டப் ஆயில்னு வச்சு ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு சைலன்சர் போட்டு குடும்பப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டப் ஆயில் பொந்து தாங்க இது. இங்கே பாருங்க, வானமே தெரியுது, டப் ஆயில் இல்லை. இந்த வண்டியை அடுத்த மாதம் தான் லான்ச் பண்ணுவாங்கன்னு நினச்சோம், இப்பயே மதுரையில் விற்பனைக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம டாடா ஏஸில் நான் டாடா ஏஸ் டப் ஆயில் இல்லாத வண்டி வரப்போகுது. இங்கே பாருங்க, டீசல் டஃப் ஆயில் வண்டி வரப்போகுது அப்படின்னு சொன்ன சொல்லவும், சரி இவங்க ஏதாவது விஞ்ஞானம் பண்ணுறேன்னு எதையாவது மாற்றி வச்சுருப்பாங்க, ஒன்று தொட்டி அகலமாக்கியிருப்பாங்க, எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணலாங்க. வண்டி வந்து பிரமாதமாக இருக்குது. நம்மளுடைய பழைய டாடா ஏஸ் இங்கே வர்ற சைலன்சர், பழைய சைலன்சர் அப்படியே இருக்குது. இது வந்து இந்த சவுண்ட் வராதுக்கான பாக்ஸு. இங்கனக்குள்ளே கவனித்து பாருங்கள், இந்த இடத்துல தான் ஒரு பெரிய தேன்கூடு இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் ரூபா தேன்கூடு. அதுக்கு தான் அந்த டஃப் ஆயில்ன்ற பசையை வாங்கி ஊற்றணும். அது ஊற்றலாக குறைஞ்சி போச்சுன்னா கூட இன்ஜின் வந்து லாக் ஆயிரும். இந்த மாதிரி கொடுமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி பல பேரை மனவியதை ஆக்கி விட்டதே இந்த டஃப் ஆயில் தான். அப்புறம் ஏதாவது பண்ணியிருப்பாங்க போல் தெரியுது, கேபினில் ஏதாவது சொதப்பிட்டுருப்பாங்களான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அப்படியே நம்ம டாடா ஏஸ் எப்படி நம்ம டாடா ஏஸ் டீசல் வண்டி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. டிஜிட்டல் மீட்டரு அதே போல் தான் இருக்குது. ஆனால் இதில் இந்த கீரில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கீர் வண்டி இது. இந்த பாருங்கள், சென்சார் இருக்குது. நீங்கள் பயப்பட வேணாம், சிஎக்ஸ்லேயும் இதே சென்சார் தான் இருக்குது. ஒரு பிரச்சனையும் வராது. வண்டி வந்து வேறு லெவல் வண்டி. இந்த வண்டியை கொள்ள நாளாக அந்த டஃபா இல்லாத ஒரு வண்டி போட்டுற மாட்டாங்களா, நம்ம எடுத்துட மாட்டோமா? ஏன்னா பெட்ரோலில் தான் அந்த மைலேஜ் பிரச்சனை இருக்கே, சொத்தப்புறாங்களே என்ன செய்கிறாங்கன்னு தெரியலையேன்ட்டு இந்த மாதிரி ஒரு டீசல் வண்டினா எதிரியும் இழுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த வண்டி தான் இந்த டீசல் வண்டியை தவிர இந்த வண்டியை வந்து நம்பி வாங்கலாம். கிட்டத்தட்ட
அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. நெருப்புடா.
இதோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபான்னு வருது. அதாவது வண்டியோட விலை மட்டும்தான் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. இதில் ஆன் ரோடு அப்ரைஸ் அப்படின்வாங்க. அதாவது நீங்கள் பதினஞ்சு வருஷம் ஒரு ஓட்டம் தேய்க்கிறீங்களா, அதுக்கான வரி, அப்புறம் ஒரு வருஷத்துக்கான இன்சூரன்ஸும், மொத்தம் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் செலவு, இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இது மதுரையில் ஒரு ரேட்டு வரும், இது சென்னை மாதிரி பெருநகரங்களில் நிறையா ரூபா வரும், இதே இது சிறு நகரங்களில் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த வண்டியை வந்து நம்பி வாங்கினா இது இப்போ மதுரையில் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. அதுலேயும் இப்போ என்னென்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி இந்த வண்டியை வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே புக் பண்ணவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி தரதாக கம்பெனி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா, நம்பி நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். இது ஒரு தரமான நம்மளுடைய பழைய நம்பிக்கையை பெற்ற டாடா ஏஸ் தான். தொட்டி கிட்டி டயரு எதுவுமே மாற்றலைங்க. அதே டயரு, அதே தொட்டி, அதே தான், அப்படியே சேம்.
அப்படியே பேட்ரி முதற்கொண்டும் சேம் தான் உங்களுக்கு. ஆனால் பேட்ரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஆம்ஸ் பேட்ரி போட்டிருக்காங்க. ஒரு தரமான இதுதான். பெட்ரோல் வண்டியில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் போட்டிருப்பாங்க. ஒரு தரமான ஒரு அருமையான நம்பகத்தன்மையான ஒரு விஷயம் தான். இந்த டப் ஆயில் ஒன்று தாங்க போட்டு பயமுறுத்திக்கு இருந்துச்சு. பாருங்கள், இங்கே பாருங்க, வானமே தெரியுது. அத்தாடி, இது இப்போ தாங்க என் மூக்கில் இருக்கிற மாஸ்கை கலட்டின மாதிரி இருக்குது. நம்பி வாங்கலாங்க. இது ஒரு அருமையான ஒரு வேலை. கம்பெனி இப்போயாவது சுதாரிச்சுக்கிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நெருக்கடினால தான் இந்த நிலைக்கு ஆளாச்சு கம்பெனி. இப்போ என்னமோ செஞ்சு இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.